வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் மத்த மாநிலங்களோட அரசியலை விட ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இங்க பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ்ங்கிறது வெறும் எலெக்ஷன், ஆட்சி இதை மட்டும் சுத்தி நடக்கிறது இல்ல. அது நம்ம மொழி, கலாச்சாரம், சமூக நீதின்னு ரொம்ப ஆழமான விஷயங்களோட பின்னி பிணைஞ்சிருக்கு. இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா பாரம்பரிய அரசியல், அதாவது லெகசி பாலிடிக்ஸ். ஒரு தலைவர் தனக்கு முன்னாடி இருந்தவங்களோட பாதையும் அவங்க உருவாக்குன சித்தாந்தத்தையும் ஏன் அவ்ளோ கெட்டியா பிடிச்சுக்க நினைக்கிறார்? இது வெறும் குடும்ப அரசியல்னு சுருக்கிடலாமா? இல்ல இதுக்கு பின்னாடி ரொம்ப வலுவான உளவியல், வரலாற்று காரணங்கள் இருக்கா? இத அலசி ஆராயறதுக்காக பாரம்பரியம், பொறுப்பு மற்றும் உளவியல், தமிழ்நாட்டின் அரசியலில் ஒரு தலைவர் உருவாகும் விதம் அப்படிங்கிற தலைப்புல வெளியான ஒரு ஆய்வுக் கட்டுரையை தான் நாம கையில எடுத்திருக்கோம். வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். மொத விஷயமா இந்த கட்டுரை வந்து திமுகவை ஒரு கேஸ் ஸ்டடியா எடுத்துக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை வெறும் ஒரு அரசியல் கட்சியா பார்க்க கூடாது, அது ஒரு வரலாறுன்னு சொல்றாங்க. இதுல என்ன பெரிய வித்தியாசம்?
ம் இதுதான் இந்த மொத்த அலசலோட ஆரம்ப புள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல திராவிட இயக்கம் உருவாகும் போது அதோட நோக்கம் தேர்தல்ல ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம். சாதி எதிர்ப்பு, மொழி பாதுகாப்பு, எல்லாருக்கும் கல்வி, சம வாய்ப்புன்னு ரொம்ப பெரிய லட்சியங்களோட ஆரம்பிச்சுது. அதனால ஆட்சிக்கு வர்றது அந்த பயணத்தோட ஒரு பகுதி தானே தவிர அதுவே முழுமையான இலக்கு இல்ல.
ஓ, அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி மாதிரியான தலைவர்கள் அரசியலுங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தையே மாத்தி அமைச்சிருக்காங்க. அது வெறும் நிர்வாகம் இல்ல, அது ஒரு சமூக பொறுப்பு, ஒரு கலாச்சார காவல் அப்படின்னு மக்கள் மனசுல பதிய வச்சுட்டாங்க. அப்படித்தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அவங்க வந்து அரசியலை மக்களோட அன்றாட வாழ்க்கையோட கொண்டு வந்து சேர்த்தாங்க. உதாரணமா, மொழிங்கிறது நீங்க பேசுறதுக்கு மட்டும் இல்ல, அது உங்க அடையாளம். சமூக நீதிங்கிறது ஏதோ ஒரு கோஷம் இல்ல, அது உங்க ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்க வேண்டிய உரிமைன்னு புரிய வச்சாங்க. இந்த அடித்தளம் தான் தமிழ்நாடு அரசியலை இன்னைக்கும் தனித்துவமா வச்சிருக்கு.
சரி, இந்த அடித்தளம் இருக்கு. ஆனா ஒரு தலைவர் எதுக்காக தன்னோட முன்னோடியோட பாரம்பரியத்தை அப்படியே காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு? இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்னன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
இந்த ஆய்வுல இரண்டு முக்கியமான உளவியல் கோட்பாடுகளை முன்வைக்கிறாங்க. முதலாவது கூட்டு அடையாள உளவியல், அதாவது கலெக்டிவ் ஐடென்டிட்டி தியரி. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கருத்து. இதன்படி ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு தலைவரோட பெயர் அவரோட தனிப்பட்ட பெயரா மட்டும் இருக்கிறதில்ல.
புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது, இப்போ ஒரு குறிப்பிட்ட தலைவரோட பெயரை சொன்னா அது ஒரு தனி நபரை குறிக்காம ஒரு சித்தாந்தத்தை, ஒரு இயக்கத்தை, பல லட்சக்கணக்கான மக்களோட நம்பிக்கையை குறிக்கிற ஒரு குறியீடா மாறிடுது. அந்த பெயர் ஒரு பிராண்ட் மாதிரி.
ஓ,
அந்த அடையாளத்தை காப்பாத்த வேண்டிய ஒரு பெரிய மன அழுத்தம் அந்த வாரிசுக்கு இயல்பாவே உருவாகும். அது ஒரு வரலாற்று பொறுப்புணர்வா அவங்களுக்குள்ள வளருது. ரெண்டாவது, தலைமுறை தொடர்ச்சி பொறுப்பு, இன்டர் ஜெனரேஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க முன்னோடி ஒருத்தர் மிக வேகமா ஓடி ஒரு கட்டத்துல அந்த பேட்டனை உங்க கையில கொடுக்கறாரு.
ம்.
அந்த ஓட்டப்பந்தயத்துல இருக்கிற மொத்த கூட்டமும் உங்க டீமும் உங்களை பாக்குது.
ஆமா, அந்த பேட்டனை கீழேயும் போட்டுடக்கூடாது, அதே வேகத்துல அதே திசையில ஓடணும்னு எதிர்பார்ப்பாங்க.
அதேதான். இதை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன், நீதான் தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும்னு யாரும் நேரடியா சொல்லாட்டாலும் அந்த மறைமுக அழுத்தம் தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுது. இது வெறும் அரசியல் அழுத்தம் இல்ல, அது ஒரு உணர்வுபூர்வமான கடமை.
ஆமா.
தமிழ்நாட்டு கலாச்சாரத்துல குடும்பம், மரபு, முன்னோர்களுக்கு கொடுக்கிற மரியாதை அதிகங்கிறதால இந்த உணர்வு அரசியல்லையும் ரொம்ப வலுவா பிரதிபலிக்குது.
நீங்க சொல்றது சரிதான். மேற்கத்திய நாடுகள்ல ஒரு தலைவரோட தனிப்பட்ட திறமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா இங்க அவர் யாருடைய மகன், யாருடைய சிஷ்யன், எந்த மரபிலிருந்து வர்றாருங்கிறது மக்களோட நம்பிக்கைய பெறதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா, அந்த மரபுங்கிறது ஒரு விதமான உத்தரவாதம் மாதிரி. இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க, இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, திடீர்னு பாதையை மாத்திர மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வருது.
இந்த இடத்துல தான் கட்டுரை கருணாநிதி ஸ்டாலின் தலைமுறை மாற்றத்தை ஒரு மிகச்சரிய உதாரணமா காட்டுது. கலைஞர் கருணாநிதி கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஒரு கட்சிக்கும் சித்தாந்தத்துக்கும் தலைவரா இருந்திருக்கார். அஞ்சு முறை முதலமைச்சர். இவ்ளோ பெரிய ஆளுமைக்கு பிறகு ஒருத்தர் அந்த இடத்துக்கு வரும்போது அவரோட மனநிலை எப்படி இருக்கும்?
இதுதான் இந்த ஆய்வோட மைய பகுதி. அந்த சூழல்ல என் தந்தை கட்டிய இந்த இயக்கத்தின், இந்த சித்தாந்தத்தின், இந்த மரபின் காவலன் நான் அப்படிங்கிற உணர்வு இயல்பாவே உருவாகும். இது வெறும் பதவியேற்பு மாதிரி இல்ல, ஒரு பெரிய வரலாற்று பொறுப்பை தோள்ல சுமக்கிற மாதிரி. இந்த கட்டுரை இதுக்கு பின்னாடி இருக்கிற சில உளவியல் உந்துதல்களை ரொம்ப அழகா பட்டியலிடுது.
அது என்னென்ன உந்துதல்கள்? வெறும் பட்டியலா இல்லாம அதை கொஞ்சம் உணர்வுபூர்வமா புரிஞ்சுக்க முடியுமா?
டிரைவ், அதாவது ஆரம்பிச்ச ஒரு வேலையை முடிக்கணும், உருவாக்கணும், ஒண்ணு சிதைஞ்சு போயிடாம பாதுகாக்கணுங்கிற ஒரு உள்ளார்ந்த ஆர்வம். ரெண்டாவது, இதுக்கு நேர்மாறான ஒரு உணர்வு, பாரம்பரியம் மங்கிவிடும் என்ற பயம், ஃபியர் ஆஃப் டில்யூஷன்.
ஓ.
இத்தனை வருஷம் கட்டிக்காத்த கொள்கைகள் என் காலத்துல அதோட வீரியம் குறைஞ்சிடக்கூடாது, நீர்த்து போயிடக்கூடாதுன்னு ஒரு விதமான பதற்றம்.
அப்போ இது ஒரே நேரத்துல ஒரு உந்துதலும் கூடவே ஒரு பயமும் கலந்த உணர்வா. ஒரு பக்கம் முன்னோக்கி போகணும், இன்னொரு பக்கம் பின்னாடி இருக்கிறத இழந்துடக்கூடாதுன்னு ஒரு போராட்டம். ரொம்ப சிக்கலான மனநிலை தான்.
ஆமா. அடுத்தது நெறி சார்ந்த பொறுப்புணர்வு, மாரல் அக்கவுண்டபிலிட்டி. இது ரொம்ப முக்கியம். தன் முன்னோடிகளோட கொள்கைகளுக்கு உண்மையா நேர்மையா இருக்கணுங்கிற ஒரு தார்மீக கடமை. கொள்கையை மாத்துறது துரோகம்னு நினைக்கிற அளவுக்கு ஆழமான உணர்வு இது. கடைசியா வரலாறு விதிக்கும் அழுத்தம், ஹிஸ்டாரிக்கல் பிரஷர்.
ம்.
நாளைக்கு வரலாறு நம்மளை எப்படி மாட்டிடும், நம்மால முன்னோடிகளோட பேருக்கு ஏதாவது களங்கம் வந்துடுமா அப்படிங்கிற ஒரு நிரந்தரமான அழுத்தம்.
இங்கதான் கலைஞரின் மகன் அப்படிங்கிற அடையாளம் வெறும் குடும்ப அடையாளமா இல்லாம ஒரு அரசியல் பொறுப்பா மாறுது. அந்த அடையாளத்தோட மொத்த பாரத்தையும் அவங்க சுமக்க வேண்டியிருக்கு. அவங்களோட பல அரசியல் முடிவுகளுக்கு பின்னாடி இந்த உளவியல் காரணிகள் இருக்கலான்னு இந்த ஆய்வு குறிப்பிடுது.
இங்க நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த தலைமுறை மாற்றம் நடந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் எப்படி இருந்துச்சுங்கிறது. பல புதிய கட்சிகள், புதிய முகங்கள் அப்போதான் அரசியலுக்குள்ள வந்தாங்க.
ஆமா, ஒரு விதமான அரசியல் கொந்தளிப்பு இருந்த காலகட்டம் அது.
மிகச்சரி. ஆனா அந்த புதிய கட்சிகள்ல பலவற்றுக்கு தெளிவான சித்தாந்தமோ நீண்டகால சேவை வரலாறோ இல்ல. பெரும்பாலும் ஒரு தனி நபர் அல்லது ஒரு குடும்பத்தை மையமா வச்சு உருவாக்கப்பட்ட கட்சிகளா இருந்துச்சு. இதனால மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை வெற்றிடம், ஒரு ட்ரஸ்ட் வேக்யூம் உருவானதா இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுது.
அப்போ அந்த சூழல்ல தான் பல வருஷமா ஒரு தொடர்ச்சியான வரலாற்று பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி மக்களுக்கு ஒரு சோதிக்கப்பட்ட பாதை, ஒரு டெஸ்டட் பாத் மாதிரி தெரியுது. அதாவது புதுசா ஒருத்தரை நம்பி ஏமாறுறதை விட பல வருஷமா தங்களை நிரூபிச்ச ஒரு சித்தாந்தத்தோட தொடர்ச்சியை நம்புறது பாதுகாப்பானதுன்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு இந்த கட்டுரை வாதிடுது.
இது ஒரு அருமையான ஒப்பீடு. ஒரு புது ஊருக்கு போறீங்க, அங்கே உங்களுக்கு தெரியாத ஏகப்பட்ட சின்ன சின்ன ஹோட்டல்கள் இருக்கு. ஆனா ஒரு மூலையில உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வருஷக்கணக்கா இருக்கிற ஒரு பிராண்டட் ஹோட்டல் இருக்கு. நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க?
ரிஸ்க் எடுக்க விரும்பலைன்னா நிச்சயம் அந்த பிராண்டட் ஹோட்டலுக்கு தான் போவேன். ஏன்னா அங்க என்ன கிடைக்கும்னு எனக்கு ஓரளவு தெரியும்.
கரெக்ட். அதே உளவியல் தான் இங்கேயும் வேலை செய்யுது. ஒரு புதிய தலைவர் வரும்போது அவரோட கொள்கைகள் என்ன, எப்படி செயல்படுவாருன்னு ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கும். ஆனா ஒரு பாரம்பரியத்தோட தொடர்ச்சியா வரும்போது அந்த சித்தாந்தத்தோட அடிப்படைகள் மக்களுக்கு ஏற்கனவே தெரியும். அது ஒரு விதமான ஸ்திரத்தன்மையும் கணிக்கக்கூடிய தன்மையும் தருது.
சரி, ஒரு பாரம்பரிய தலைவரோட மனக்கட்டமைப்பு பத்தி இந்த ஆய்வு இன்னும் ஆழமா பேசுது. அவங்களோட ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலையும் நாலு விதமான மனக்கட்டமைப்புகள் வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. இதுதான் இந்த ஆய்வோட மையப்புள்ளின்னு எனக்கு தோணுது. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது ரொம்ப நுட்பமான பகுதி. முதலாவது வரலாற்று கடமை, ஹிஸ்டாரிக்கல் டியூட்டி. இது வெறும் விசுவாசம் இல்ல. என் முன்னோர்கள் இந்த வழியில் தான் நடந்தாங்க, அதனால நானும் இந்த வழியை விட்டு ஒரு அடி கூட விலகக்கூடாதுங்கிற ஒரு ஆழமான உணர்வு. இது ஒரு கட்டளை மாதிரி அவங்களுக்குள்ள ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்.
அப்போ இது நான் இந்த வழியில போகணும்னு ஆசைப்படுறேங்கிறத விட நான் இந்த வழியில தான் போயாகணுங்கிற கட்டாயம்.
சரியா சொன்னீங்க. இரண்டாவது நெறி சார்ந்த இணக்கம், மாரல் அலைன்மெண்ட். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சமூக நீதிங்கிற ஒரு அடிப்படை கொள்கையை எடுத்துக்குவோம். காலத்துக்கு ஏத்த மாதிரி அதை கொஞ்சம் மாத்தலான்னு ஒரு யோசனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை அவங்க ஒரு அரசியல் வியூகமா பார்க்க மாட்டாங்க. அப்படி மாத்துனா அது அண்ணாவுக்கோ பெரியாருக்கோ கலைஞருக்கோ செய்யற ஒரு துரோகம்னு அவங்க மனசாட்சி உறுத்தும்.
ம்.
இது ஒரு தார்மீக பிணைப்பு.
இது ஒரு தலைவருக்கு பெரிய தடையா இருக்கலாமே. ஒரு வேகமாக மாறி வரும் உலகத்துல கொள்கைகளை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை வரும்போது இந்த தார்மீக பிணைப்பு அவங்கள பின்னோக்கி இழுக்காதா? இந்த முரண்பாட்டை பத்தி ஆய்வு எதுவும் சொல்லுதா?
இந்த ஆய்வு நேரடியா அதுக்கு பதில் சொல்லல, ஆனா இந்த மனக்கட்டமைப்போட விளைவுகளை பத்தி பேசுது. அதுதான் மூன்றாவது புள்ளிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அடையாள பாதுகாப்பு, ஐடென்டிட்டி பிரிசர்வேஷன். ஒரு தலைவருக்குன்னு தனிப்பட்ட விருப்பங்கள், புதுமையான சிந்தனைகள் இருக்கலாம். ஆனா பொது வெளியில அவர் எடுக்கிற முடிவுகளை அவர் சுமந்துட்டு இருக்கிற பாரம்பரிய அடையாளம் கட்டுப்படுத்தும்.
ஓ,
கலைஞரின் மகன் இப்படிதான் முடிவெடுக்கணும், அண்ணாவின் தம்பி இப்படிதான் பேசணும்னு ஒரு கட்டமைப்புக்குள்ள அவங்க செயல்பட்டாகணும். அவங்களோட தனிப்பட்ட அடையாளம் அந்த பொது அடையாளத்துக்குள்ள கரைஞ்சு போயிடுது.
கேட்கவே ரொம்ப அழுத்தமா இருக்கு. அவங்களால சுதந்திரமா சிந்திக்கவே முடியாத ஒரு சூழல் உருவாகிடுதே.
அதுதான் அந்த பொறுப்போட பாரம். இறுதியா சிதறுதல் குறித்த அச்சம், ஃபியர் ஆஃப் ஃப்ராக்மெண்டேஷன். பல தியாகங்கள், பல போராட்டங்களுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தன் காலத்துல சின்ன சின்ன குழுக்களா சிதறிடக்கூடாதுங்கிற ஒரு உள்ளார்ந்த பயம். இது ஒரு தலைவரோட மிகப்பெரிய துஷ்வப்னம். இந்த பயம்தான் பல சமயங்கள்ல அவங்கள கொள்கைகள்ல ரொம்ப இறுக்கமா இருக்க வைக்குது. எல்லாரையும் ஒன்னா வச்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க சில சமயங்கள்ல கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும்.
அப்போ இந்த நாலு விஷயங்களும், வரலாற்று கடமை, தார்மீக பிணைப்பு, அடையாள பாதுகாப்பு, சிதறல் குறித்த பயம், இது நாலும் சேர்ந்துதான் ஒரு பாரம்பரிய அரசியல்வாதியோட முடிவுகளை தீர்மானிக்குது.
ஆமா, அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாடி இந்த நாலு சக்திகளோட இருவிசை இருக்கும்னு இந்த ஆய்வு சொல்லுது.
சரி, கடைசியா ஒரு கேள்வி. திமுகவோட அடையாளத்தை பாதுகாக்கிறது ஏன் ஒரு சமூக பொறுப்பா பார்க்கப்படுது? இது ஒரு கட்சியோட உள் விவகாரம் இல்லையா?
இல்லைன்னு தான் இந்த ஆய்வு சொல்லுது. அது இத ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பாக்குது. திமுகவோட அடையாளங்கிறது இந்தியாவிலேயே தனித்துவமானதுன்னு குறிப்பிடுறாங்க. அதோட அடித்தள கொள்கைகளான மொழி உரிமை, சாதி எதிர்ப்பு, சமூக நீதி, பகுத்தறிவு, மாநில சுயாட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் வெறும் அரசியல் கொள்கைகள் இல்ல.
அப்போ வேற என்ன?
இதெல்லாம் தமிழ்நாட்டுல பல லட்சக்கணக்கான மக்களோட அன்றாட வாழ்க்கைய, சமூக உறவுகளை, கல்வி வாய்ப்புகளை, சுயமரியாதையை தீர்மானிக்கிற சக்திகளா மாறிடுச்சு. பல தலைமுறைகளா இந்த சித்தாந்தங்கள் இந்த மண்ணோட சமூக டிஎன்ஏல கலந்துடுச்சு. அதனால அந்த அடையாளத்தை பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு கட்சியோட கடமைங்கிறத தாண்டி அந்த சித்தாந்தங்களால பலனடைஞ்ச ஒட்டுமொத்த சமூகத்தோட பொறுப்புங்கிற கோணத்துல இந்த ஆய்வு தான் அணுகுது.
அப்போ இன்னைக்கு நான் அலசின இந்த ஆய்வின்படி பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிற பாரம்பரிய அரசியலுங்கிறது நாம மேலோட்டமா பாக்குற மாதிரி வெறும் வாரிசு அரசியல் மட்டும் இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான வரலாறு, ஒரு சிக்கலான சமூக கட்டமைப்பு, அப்புறம் தலைவர்கள் மேல சுமத்தப்படுற மிகப்பெரிய உளவியல் அழுத்தங்கள் இருக்குங்கிறது ரொம்ப தெளிவா புரியுது.
இறுதியா ஒன்னு சொல்லணும்னா, சமூக உளவியல் பார்வையில இப்படி பாரம்பரத்தோட வர்ற தலைவர்கள் தன் கையில இருக்கிற வரலாற்றை இழந்துடக்கூடாதுங்கிற உணர்வுனால அவங்க செயல்கள்ல அதிக பொறுப்புணர்வை காட்டுவாங்க.
அது அவங்களுக்குள்ளேயே ஒரு சுயக்கட்டுப்பாட்டை உருவாக்குது. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்ல பல பத்தாண்டுகளா ஒரு விதமான உறுதியான தொடர்ச்சியையும் தத்துவ அடித்தளத்தையும் மக்கள் நம்பிக்கையும் ஓரளவுக்கு நிலைநிறுத்தி வச்சிருக்கு.
இந்த அலசலுக்கு பிறகு உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஒரு தலைவரோட பாரம்பரியம்ங்கிறது ஒரு தகுதியா இல்ல ஒரு சுமையா? எந்த வரலாற்று பின்னணியும் இல்லாம முற்றிலும் புதிய சிந்தனைகளோட ஒரு தலைவர் வர்றது ஒரு சமூகத்துக்கு நல்லதா? இல்ல இப்படி சோதிக்கப்பட்ட தொடர்ச்சியான ஒரு பாரம்பரியம் இருக்கிறது பாதுகாப்பானதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.